Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இலக்கண குறிப்பு. நம்ம ஏற்கனவே இலக்கண குறிப்பு நம்ம தனித்தனி வீடியோவில் நான் ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ நாம வந்து இலக்கண குறிப்பை ஒரு ஷார்ட்கட்ல மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே இந்த ஒரே வீடியோல பார்த்துருவோம். பாருங்க, என்ன நம்ம பார்க்க போறோம்னா வினைத்தொகை, பண்புத் தொகை, வேற்றுமை தொகை, உவமைத் தொகை, உம்மைத் தொகை, எண்ணும்மை, எச்சம், பெயரெச்சம், வினையெச்சம், வியங்கோள் வினைமுற்று விகுதி, உயிரளபடை, செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை, ஒட்டளபடை. ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் தொகை தொகைன்னு வந்திருக்குல்ல, நம்ம ஏற்கனவே நம்ம தொகை நிலை தொடர், தொகை நிலை தொடர்கள் பார்த்திருக்கோம். இப்ப தொகைன்னு வந்தாலே அதுல வந்து மறைந்து வருமா, வேற்றுமை உருபானது மறைந்து வரும், அதுதான் தொகை நிலை தொகை. ஓகேவா? சரி, இப்ப வினைத்தொகைனா என்ன? வினைத்தொகை, இத வந்து இந்த வார்த்தை வந்து நான் வினைத்தொகை, இந்த சொல்ல வந்து நான் வினைத்தொகைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா மூன்று காலங்களையும் உணர்த்தி வரும். வினைத்தொகை எப்படி வரும்? இது ஒரு ஷார்ட்கட்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்காகத்தான். இப்ப வினைத்தொகை வந்து மூன்று காலங்களையும் உணர்த்தி வரும். மூன்று காலங்கள்னா என்ன? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலங்களையுமே உணர்த்தி வரும். அப்போ அதை எப்படி சொல்றது, எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப பாருங்களேன், அலைக்கடல், அப்புறம் விரிமலர். பாருங்க, அலைக்கடல், அலைக்கடல், அலையும் கடல், அலைகின்ற கடல். ஓகேவா? அப்ப மூன்று காலங்களை உணர்த்தி வருதா? அலைந்த கடல், அலைகின்ற கடல், அலையும் கடல். அலைந்த கடல்ங்கிறது என்ன? ஏற்கனவே அது அலை, அந்த முடிந்து போனது. அலைந்த கடல். அலைந்தனா அந்த சுற்றி அலைகிறது கிடையாது, இது இந்த வேவ்ஸ், அந்த அலை அலை அடிக்கிறது இல்லையா, அதை வச்சு நம்ம எழுதுறது அலைக்கடல். அலை அடிச்சுக்கிட்டே இருக்குல்ல, அதுக்காக சொல்றது அலைந்த கடல். அலைகின்ற கடல்னா இப்ப அலை வந்துகிட்டே இருக்கு வேக வேகமா அது. அடுத்து அலையும் கடல். அடுத்தும் நமக்கு இன்னொரு, இப்ப நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அடுத்து 1 hour கழிச்சு நமக்கு அந்த கடல் வந்து அலை வந்துகிட்டு இருக்கும். சரியா? அதுதான் மூன்று காலங்களையும் உணர்த்தி வரும். அடுத்து விரிமலர், விரிந்த மலர், விரிந்த மலர் இறந்த காலம், விரிகின்ற மலர் நிகழ்காலம், விரியும் மலர் இன்னைக்கு மொட்டா இருக்கிறது நாளை காலம் மலரும், அப்ப அது விரியும் மலர். அதுதான் இந்த மாதிரி மூன்று காலங்களையும் உணர்த்தி வந்தால் அது வினைத்தொகை. இந்த வார்த்தையை பார்த்ததுமே நமக்கு அது தெரியும். அடுத்து பாருங்க, பண்பு தொகை. இது உங்க எல்லாருக்குமே தெரியும், ஈஸியானது இருக்கிறதுலயே. பண்பு தொகைன்னா நமக்கு ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது நிலைமொழியின் ஈற்று எழுத்தானது மை என்னும் விகுதியை பெற்று வரும். நிலைமொழினா என்ன? இப்ப பாருங்களேன், வெண்ணிலவு, இந்த இருக்கவா? வெண்ணிலவு.
My my என்னும் விகுதியை பெற்று வரும். அப்புறம் அதோடைய குணங்கள், குணம் வடிவம், குணம் வடிவம் எண் ஆகியவற்றை காட்டும். அப்படி வந்துச்சுன்னா அது பண்பு தொகை. இப்போ இது வந்து குணம்னா நமக்கு தெரியும். இப்ப வெண்ணிலவு வந்து வெண்மையான நிலவு, அப்ப அது ஒரு குணத்தை காட்டுது. வடிவம்னா வட்ட வடிவம். இப்ப வளையல் சொல்றோம். வளையல் வந்து என்னது நமக்கு? வளையல் வந்து என்ன? பண்பு தொகை தான். ஏன் அது வந்து வளையல்ங்கிறது வட்ட வடிவத்தை காட்டுது. வளையல் வளைந்து உள்ளது அப்படின்னு காட்டுது. அப்ப வடிவம், வடிவம், குணம், பால், இதில் வந்து ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சீங்க. மை விகுதினா இப்ப பாருங்க, வெண்ணிலவை இப்ப பிரிங்க, வெண்ணிலவு. இதை எப்படி பிரிப்போம்? வெண்மை கூட்டல் நிலவு, வெண்மை கூட்டல் நிலவு. இப்போ இந்த மாதிரி பிரிச்சு எழுதும் பொழுது இந்த கூட்டலுக்கு முன்னாடி வர்றது நிலைமொழி, அதை தொடர்ந்து வருவது வருமொழி. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நிலைமொழியை தொடர்ந்து வருவது வருமொழி. இந்த நிலைமொழியின் ஈற்று எழுத்து, இந்த நிலைமொழி இருக்கு இல்லையா, அதோடைய ஈற்று எழுத்து மை என்னும் விகுதியை பெற்று வந்தால் அது பண்பு தொகைமா. ஓகேவா? இப்ப செந்தாமரை, செம்மை கூட்டல் தாமரை, அந்த மாதிரி அந்த வார்த்தை அந்த நீங்க பிரிச்சு பாருங்க. பிரிக்கும் பொழுது அது பொருள் தரணும். பொருள் தர மாதிரி பிரிச்சு அதுல நமக்கு நிலைமொழி நீற்றில மை என்னும் விகுதி வந்தால் அது பண்பு தொகை. அடுத்து அதோடைய குணத்தை குறித்து வந்தாலும் பண்பு தொகை, அதோடைய வடிவத்தை குறித்து வந்தாலும் பண்பு தொகை, எண்ணை குறித்து வந்தாலும் பண்பு தொகை. சரியா? இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட் தான். அடுத்து பாருங்க, வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைனா நமக்கு தெரியும், 8 வேற்றுமை தொகைகள் இருக்கு. அதுல முதல் கிடையாது, 8ம் கிடையாது, மீதி உள்ளது ஐ, ஆல், கு, இன், அது, கண். மீதி 6 எழுதிருக்கோமா? ஓகே. முதல் வேற்றுமை தொகையும் கிடையாது, 8ஆம் வேற்றுமை தொகையும் கிடையாது நமக்கு. இந்த 6 வேற்றுமை தொகையும் 6 வேற்றுமை தொகையில் ஏதேனும் ஒன்றுதான் நமக்கு வரும். அது மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகைமா. சரியா? வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைனா இந்த ஐயால் பூ இன்னது கண்ணுல ஏதோ ஒன்று மறைந்து வரும். அடுத்து வேற்றுமை தொகைக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுக்கலாம்னு சொல்லுங்க. கடல் கடந்து சென்றான், கடல் கடந்து சென்றான் அப்படின்னு வருதுன்னு வச்சுங்க. இதுல கடல் கடந்து சென்றான்ங்கிற சென்டென்ஸ் சொற்றொடர்ல நமக்கு கடல் என்பதுக்கு நமக்கு பிக்லெட்டில் கொடுத்து கடல் என்பதன் இதோடைய வேற்று இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருப்பாங்க. அப்ப நம்ம எப்படி எழுதலாம்? கடல் கடந்து அப்படின்னாக்கா இதுல எந்த வேற்றுமை தொகை நமக்கு மறைந்து வந்துள்ளது, எந்த வேற்றுமை உருபு நமக்கு மறைந்து வந்துள்ளது? ஐ, கடலை கடந்து சென்றான். ஐ, ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்ததால் இது வேற்றுமை தொகை ஆகும். சரியா? அடுத்து பாருங்க, உவமை தொகை. உவமைனா என்ன? நம்ம ஏற்கனவே நான் இப்பதான் ரீசெண்டா ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். உவமை தொகை அப்படின்னாக்க ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பொருளை சிறப்பிக்க வரும் சொல்லு, அந்த சொல் தான் நமக்கு உவமை. இப்ப பாருங்க, சிறப்பிக்கப்படுவது, சிறப்பிக்க வரும் சொல்லு, சிறப்பிக்க வரும் சொல் தான் உவமை தொகையா நம்ம எடுத்துக்கணும். இப்ப பாருங்க, நம்ம கண்ணு அழகா இருக்கிறவங்களை பார்த்து என்ன சொல்லுவோம்? கயல் விழி, கயல் போன்ற, அதாவது கயல் மாதிரி அழகான கண்கள், மீனை போன்ற அழகான கண்களை உடையவள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கயல் விழி, கயல் விழி. இப்ப கயல் விழியை எப்படி சொல்லுவீங்க? இந்த விழிதான் நமக்கான பொருள், அதை சிறப்பிக்க வர்றது உவமை. அப்ப இது உவமை, இது உவமை, இது உவமேயம். அந்த பொருளை வந்து உவமேயம்னு சொல்லணும், அந்த உவமேயத்தை சிறப்பிக்க வர்றது உவமைன்னு சொல்லணும். சரியா? இப்ப இந்த மாதிரி நீங்க பொருளை இப்ப பாத மலர், அந்த வார்த்தையை படிச்ச உடனேயே உங்களுக்கு தெரியும், பாதம், மலர் பாதம், கயல் விழி, அந்த மாதிரி அந்த வார்த்தையை படிச்சதுமே இது வந்து இந்த வார்த்தையானது இதை சிறப்பிக்க வந்திருக்கு, இந்த வார்த்தையானது இது சிறப்பிக்க வந்திருக்கு, அப்ப இது உவமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். உவமைனா என்ன? உவமேயத்தை சிறப்பிக்க வரும் சொல் தான் உவமை. சரியா? மலர் பாதம். இப்ப பாதம்ங்கிறது நம்மளுடைய உவமேயம். அப்ப அதை சிறப்பிக்க வர்றது மலர், அதாவது மென்மையான பாதங்களை உடையவள். அப்போ இது என்னது? இது மலர்ங்கிறது உவமை. அப்ப மலர் பாதம்ங்கிறது என்ன? உவமை தொகை, அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, உம்மைத் தொகை. உம்மைத் தொகை, அதுலயே உங்களுக்கு ஆன்சர் மர இருக்குது. உம், உம் என்னும் சொல்லானது தொகையினாலே நான் மறைந்து வருவதுன்னு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. தொகையினாலே என்னது? மறைந்து வருவதுதான். இப்ப இதுல உம் என்னும் சொல்லானது மறைந்து வந்தால், உம் என்னும் சொல்லானது மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. பாருங்க, என்ன சொல்லலாம்? தாய் தந்தை, தாய் தந்தை.
தாய் தந்தை, இரவு பகல். இது மாதிரி உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சதெல்லாம் நீங்க என்ன செய்றீங்கன்னா பிரிச்சு பாருங்க. இப்ப பாருங்க, தாய் தந்தை, இதுல எங்க மிஸ் உண்மை இல்லையே மிஸ், தாய் தந்தை பொருள் தருதே அப்படின்னாக்க இது பொருள் தரும் தான், ஆனா இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. இப்ப பாருங்களேன், தாயும் தந்தையும், தாயும் தந்தையும், இரவும் பகலும். அந்த உம் அப்படி என்னும் உம் என்னும் சொல்லானது நமக்கு மறைந்து வந்திருக்கிறது. தாயும் தந்தையும், இரவும் பகலும், உம் என்னும் சொல் மறைந்து வந்துள்ளதால் தாய் தந்தை என்பது உம்மை தொகை. சரியா? அதே பாருங்களேன், எண்ணுமையும் உம்மை தொகையும் ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். தொகைனா மறைந்து வருவது. தொகைனா நம்ம ஏற்கனவே என்ன சொல்றோம், நார்மலா தொகைனா மறைந்து வருவது. அப்போ இதுல உண்மை என்னும் சொல் மறைந்து வந்தால் அது உண்மை தொகைடா, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்க அழகா ஞாபகம் வச்சுக்கலாம். அதே எண்ணுமைன்னு வச்சுக்கலாம், வெளிப்படையா வரும். இதற்குள்ள இப்ப எழுதணும் இல்லையா, தாயும் தந்தையும் இரவும் பகலும், அது எண்ணுமை. அழகா ரெண்டுத்துக்கும் நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். தொகைன்ற வார்த்தையில வந்தாலே அது வந்து மறைந்து வருவது, அப்ப இது எண்ணுமை. சாரி, அது உண்மை தொகை. இதுல வந்து வெளிப்படையா வந்திருக்கு, உண்மை என்னும் சொல் வெளிப்படையா வந்திருக்கு, அப்ப அது எண்ணுமை. ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க மாட்டீங்கல்ல? உம்மை தொகை, உம்மை தொகைங்கிறது தொகையினாலே நமக்கு மறைந்து வரும்ன்றது பொருள்படும். அப்ப இதுல தாய் உண்மை என்னும் சொல் மறைந்து வந்திருக்கு, அப்ப இது உம்மை தொகை. இதுல உம் என்னும் சொல் வெளிப்படையாக வந்துள்ளது, அப்ப இது எண்ணுமை. சரியா? அடுத்து பாருங்க, எச்சம். எச்சம்னா என்ன? உம் மறைந்து, இல்ல உம் வந்து வெளிப்படையாக. தொகைங்கிறதால அது மறைந்து. உங்க ஞாபகத்துக்காக தான், நீங்க இதெல்லாம் மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சு படிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் உங்களுக்கு ரிலேட்டடா சொல்றேன், கவனிச்சிங்க. அடுத்து எச்சம். எச்சம்னா நம்ம எதை சொல்லுவோம்? எச்சம் இப்ப பறவை எல்லாம் எச்சம் போடுறது இல்லையா, அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? எச்சம் ஏன் சொல்றோம்? மீதி, பறவையோட மீதின்னு சொல்லுவாங்க. அப்போ எதுக்காக இதை வந்து எச்சம்னு சொல்றோம்னா, ஒரு சொல்லானது முழுமை பெறாமல், முழுமை பெற்றால் அது என்ன? வினை முற்று. ஒரு வினையானது முழுமை பெற்றால் அது வினை முற்றுன்னு சொல்லிடுவோம். அப்ப எச்சம்னா என்ன? எச்சம்னா அது முழுமை பெறாமல் வருவது, வினை வந்து முழுமை பெறாமல் பாதியிலேயே தொக்கி நிற்பது, முழுமை பெறாமல், அதுதான் எச்சம். ஒரு வினையானது முழுமை பெற்று வந்தால், இப்ப வந்தான், ஓடினான், எழுதினான், சென்றனர், இதெல்லாம் வினை முற்று. இப்ப வினை எச்சம்னா, சாரி வினை எச்சம் இல்ல, எச்சம். எச்சம்னா அந்த வினையானது பாதியிலேயே நிற்கும், தொக்கி நிற்கும், முழுமை அடையாமல் இருக்கும், அது எச்சம். ஓகேவா? அடுத்து பாருங்க, வினை எச்சம் வந்து ரெண்டு வகைப்படும். எச்சம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அது என்னன்னா வினை எச்சம், பெயரெச்சம்.
வினையெச்சம் பெயரெச்சம் எழுதிருக்கேன் ஃபர்ஸ்ட். பெயரெச்சம்னா உங்களுக்கு ஷார்ட்கட்ல ஈஸியா சொல்றேன். அந்த வினையின் விகுதி, விகுதியில ஆ என்னும் ஓசை, ஆ என்னும் ஓசை, ஓசையில் முடிந்தால் அது பெயரெச்சமா. எப்படி மிஸ் இது ஆன்னு வருமா அப்படின்னா ஆங்கிற எழுத்து வராது, ஆ என்னும் ஓசை வரும். இப்ப பாருங்களேன், இப்ப நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், எழுதிட்டு இருக்கோம். அப்ப எழுதிய அல்லது படித்த, படிச்சுட்டு இருக்கிறதால படித்த, எழுதிய, படித்த, ஓடிய, அந்த மாதிரி எழுதலாம். ஓடிய, அதுல ஏன் சொல்லுங்க, எழுதிட்டாங்க இதே பார்த்துப்போம். பாருங்க, எழுதி கூட்டல் ஈ கூட்டல் அ. பொருள் பரமது எப்படி பிரிக்கிறது? எழுதி கூட்டல் ஏவை எப்படி பிரிப்போம்? ஈ கூட்டல் அ. நம்ம இது வந்து பகுபத உறுப்பிலக்கணம். நான் தனியா 2 வீடியோ போட்டிருக்கேன், 2 வகுப்பு, அதுல போய் பாத்துங்க. நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க, நல்லா டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் பகுபத உறுப்பிலக்கணம். இப்ப பாருங்க, விகுதியானது அன்னு வந்திருக்கா. இதெல்லாம் நான் பிரிச்சு பார்க்கணுமா மிஸ், எனக்கு டைம் பத்தாது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட்ல சொல்றேன் பாருங்க. எழுதியங்கிறத உச்சரிங்க, சொல்லுங்க. எழுதிய, எழுதிய, சென்ற அ அப்படின்னு வருதா? ஓடிய ஆன்னு வருதா? அதுதான். படி கூட்டல் இத்து கூட்டல், இந்த தாவை பிரிச்சோம்னா இத்து கூட்டல் அ. இதெல்லாம் பிரிக்க உங்களுக்கு டைம் இருக்காதுங்கிறதால தான் இந்த க்ளூ வேர்டு சொல்றேன் நான். எழுதிய அ அப்படின்னு வருதா? இந்த ஈ கூட்டல் அ சவுண்ட் வருதா? படித்த அ வருதா? அவ்வளவுதான். நம்ம சொல்லி பார்க்கும் பொழுது அந்த சொல்லின் அந்த வினையின் விகுதியானது அ என்னும் ஓசை பெற்று வந்தால் அது பெயரெச்சம். அ என்னும் ஓசை பெற்று வந்தால் அது பெயரெச்சம். அதேதான் வினையெச்சம். அந்த வினையின் விகுதியானது நம்ம சொல்லி பார்க்கும் பொழுது இ அண்ட் உ என்னும் ஓசை பெற்று வந்தால் அது வினையெச்சம். பாருங்க, சென்று, சென்று எப்படி பிரிப்போம்? செல் கூட்டல் இரு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? ஊ வந்துருக்குதா? ஓடி, ஓடு கூட்டல் ஈ வந்திருக்குதா? அப்ப இதை நீங்க பிரிச்சு பார்க்க முடியாது, உங்களுக்கு டைம் இருக்காது. டக்குன்னு கிளிக் பண்ணணும்னா இந்த சொல்ற க்ளூ வேர்டெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. பெயரெச்சத்துக்கு அ என்னும் ஓசையில முடியணும், வினையெச்சத்துக்கு உ இ என்னும் ஓசையில முடியணும். பாருங்க, ஊன்ற ஓசையில சென்று, ஓடி அப்படின்னு ஓசையில முடிஞ்சிருக்குதா ஈன்னு? அப்ப அது வினையெச்சம். டக்குன்னு கிளிக் பண்ணிடலாம். ஓடி வந்திருக்குதா, இது வினையெச்சம்டா. எழுதி வந்திருக்குதா, இது பெயரெச்சம் அப்படின்னு டக்குன்னு கிளிக் பண்ணிடணும். அடுத்து பாருங்க, வியங்கோள் வினைமுற்று விகுதி. இதுவும் நீங்க பகுபத உறுப்பிலக்கண வகுப்பு பார்த்துருந்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு ஈஸி தான். நிறைய விகுதிகள் போட்டிருக்கேன். அதுல பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு க, இய, இயர், க, இய, இயர் இதெல்லாம் வந்துச்சுன்னா வியங்கோல் வினைமுற்று விகுதி. எப்படி மீன்ஸ் கா அப்படின்று வருமா அப்படின்னா வரும். ஒழிக, வாழ்க, வாழியர், வாழி பல்லாண்டு அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? வாழி பல்லாண்டு, வாழி நீடூழி அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? வாழியர், அதுல இயர் வரும். இப்ப பாருங்க, ஒழிக விகுதியானது நமக்கு கேன் வந்திருக்குதா? வாழி ஈ, வாழிய பல்லாண்டு, இய, வாழியர், வாழியர்னா இயர் வரும். அந்த மாதிரி விகுதியானது க, இய, இயர் அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்துச்சு. க வந்து உங்களுக்கு வெளிப்படையாவே தெரியும். இயவும் இயரும் நீங்க சொல்லி பார்க்கணும். சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது வியங்கோல் வினைமுற்று விகுதி அப்படின்னு. அடுத்து பாருங்க, உயிரளப்படை. ஃபர்ஸ்ட் இந்த அளப்படைன்னு சொல்றோம்ல, உயிர் கூட்டல் அளப்படை தான் உயிரளப்படை. உயிர்னா என்ன? உயிர் எழுத்துக்கள். உயிர்னா என்ன? உயிர் எழுத்துக்கள் கூட்டல் அந்த உயிர் எழுத்துக்கள்ல எந்த எழுத்து? அளப்படைனா நீண்டு ஒலித்தல். அளப்படைனா என்ன? நீண்டு ஒலித்தல். அளப்படைனா நீண்டு ஒலித்தல். அந்த உயிர் எழுத்துக்கள் சரி, காஞாச்சாவுல நமக்கு வந்து எந்த எழுத்துக்களா அளப்பெடுக்கும்னு சொல்லுங்க? நெட்ட எழுத்துக்கள் தான் அளப்பெடுக்கும். கா, கீ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அப்ப உயிர் எழுத்துக்கள்ல எந்தெந்த எழுத்துக்கள்லாம் நமக்கு அளப்பெடுக்கும்? ஆ வரிசை, மொத்தம் 7 வரிசைகள் நெடில் எழுத்துக்கள் இல்லையா? அந்த 7 வரிசைகளும் நீண்டு ஒலிக்கும். அளப்படுத்தல், நீண்டு ஒலித்தல் எழுதுறவா? பாருங்க, உயிர் எழுத்துக்கள் நீண்டு ஒலித்தல் தான் உயிரிழப்படை. அதாவது செய்யுளின் ஓசை குறையும் பொழுது உயிர் எழுத்துக்களான நெட்டெழுத்துக்கள் 7 இருக்கு. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த 7 நெட்டெழுத்துக்களும் தம் அளவிலிருந்து, தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும். அது உயிரளப்படை. இப்ப இந்த உயிரளப்படை வந்து உங்களுக்கு 3. இப்ப இந்த உயிரளப்படையில இன்னும் நீண்டு ஒலிக்கும். அப்படி ஒலிக்கும் பொழுது அதற்கு இனமான குற்றெழுத்து. இப்ப உயிரெழுத்து ஓ அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அதற்கு இனமான குற்றெழுத்து ஓ பக்கத்திலேயே வந்துடும். அதுதான் உயிரளப்படை. அடுத்து பாருங்க, உயிரளப்படை வந்து 4 வகையா நம்ம இப்ப வந்து நம்ம 10ஆம் வகுப்புல 4 வகை கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா செய்யுளிசை அளப்படை, இன்னிசை அளப்படை, சொல்லிசை அளப்படை, ஒற்றளப்படை. சரியா? இப்ப செயலிசை அளப்படைக்கு வந்து இசைநிறை அளப்படைன்னு நீங்க எழுதலாமா? செயலிசை அளப்படை வந்து என்னன்னு சொல்லலாம்? இசைநிறை அளப்படைன்னு எழுதினாலும் அது கரெக்ட். ஏன்னா இதோடைய இன்னொரு பெயர் இசைநிறை. இப்ப செயலிசை அளப்படை அப்படின்னாக்க என்னன்னா, செய்யுளின் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்யும் பொருட்டு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ, நமக்கு இறுதியில் இது வராது, அளப்பெடுப்பது செய்யுளிசை அளபடை. இப்ப பாருங்களேன், இதுல இதுக்கும் இதுக்கெல்லாம் உங்களுக்கு எப்படி குழு சொன்னோம்னா அதே மாதிரி இதுக்கும் சொல்றேன் பாருங்க. ஓ அப்படின்னும் நெட்டெழுத்தும் ஆ அப்படிங்கிற நெட்டெழுத்தும் அளப்பெடுத்தால் அது செய்யுளிசை அளபடை. அப்ப இதுக்கு பக்கத்துலயே குற்ற எழுத்து ஒண்ணு வந்துரும், அதுக்கு இனமான குற்ற எழுத்தும் வந்துரும். ஓ வதல் வேண்டும், ஊரார் அப்படின்லாம் வரும். அப்படி வந்துச்சுன்னா அது செய்யுளிசை அளபடை. ஓ ஆ அப்படின்னு நமக்கு ஓசை வந்தால் அது செய்யுளிசை அளபடை. இன்னிசை அளபடை வந்துமா செய்யுள ஓசையே குறையாது, இருந்தாலும் அந்த செய்யுளின் இனிய ஓசைக்காக வேண்டி நெடில் உயிரெழுத்தானது அளப்பெடுத்து வரும். அது வந்து என்னது? இன்னிசை அளபடை. இப்ப இதுக்கான ஒரு குழுவும் என்ன அப்படின்னாக்க, இன்னிசை அளபடைக்கு இங்க சொல்றேன். ஊ ஊ உரணசை ஈ, ஆஹா ஈ, ஊவும் ஈயும் வர ஊ கெடுப்பதும் ஊ ஊ ஊ என்னும். இப்ப பாருங்களேன், கெடுப்பது ஊன்னு வருதா? ஊவோடைய குறில், அதற்கு இனமான குறில் எழுத்து பக்கத்திலே வருது. கெடுப்பதும் கெடுப்பதுவும் கெடுப்பதும் உம். ஆனா இந்த இடத்துல நமக்கு நார்மலா நம்ம கெடுப்பதும்னு எழுதுனா எப்படி எழுதுவோம்? தே டு இப்ப து இம், அவ்வளவுதான் எழுதுவோம், கெடுப்பதும் அப்படின்னு எழுதுவோம். ஆனா இந்த செயலின் இனிய ஓசைக்காக அதுல ஆசிரியர் வந்து எப்படி எழுதியிருக்காரு, கொஞ்சம் நீண்டு கொழுத்து எழுதியிருக்காங்க. அப்ப கெடுப்பதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஊ என்னும் நெட்டெழுத்து அளப்பெடுத்து வந்திருக்கு, அதற்கு இனமான குறில் எழுத்து பக்கத்திலே இருக்கு. இதை நீங்க தான் கவனிச்சுக்கணும், சரியா? ஊ ஊ அப்படி என்ன, அதாவது ஊ குறில் எழுத்து இருந்தாலே அந்த ஊ நெட்டெழுத்து இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த ஊ வந்தாலே அது என்னது? அது இன்னிசை அளபடை. அடுத்துமா சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை ரொம்ப ஈஸியானது. சை ஐ ஐ ஐ ஐன்ற எழுத்த சொல்லுங்க. ஐ அப்படிங்கும்போது என்ன நமக்கு விகுதியில என்ன ஓசை வருது? ஈ ஓசை வரும். ஐ ஈ வருதா? அப்ப ஐயோடைய இனமான எழுத்து குற்ற எழுத்து ஈ. உரணசை ஈ அப்படி வரும். உரணசை ஈ அப்படின்னாக்க இது என்ன? நசை ஐ வருதா? ஐயோடைய குற்ற எழுத்து, அதுக்கான இனமான குற்ற எழுத்து ஈ தான். ஏன்னா ஐ அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஈ தான் வருது இல்லையா? அப்போ ஈங்கிற எழுத்தை நீங்க பாத்துட்டாலே அங்க பக்கத்துல ஐ இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதை இப்போ உரணசை ஈ அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அது என்னது? அது சொல்லிசை அளபடை. அவ்வளவுதாம்மா, நல்லா கவனிச்சீங்க. செய்யுளிசை அளபடைக்கு ஓ ஆ வரும், ஓ ஆ வரும், அதுக்கு இனமான குற்ற எழுத்து ஓவும் ஆவும் பக்கத்துலயே இருக்கும். இன்னிசை அளபடைனாக்க ஊ, ஊவும் ஊவும் வரும். ஊ அப்படிங்கிற எழுத்தை ஞாபகம் வச்சுங்க. சொல்லிசை அளபடை அப்படின்னாக்க ஐ, ஐயும் அதற்கு இனமான ஈயும் இருக்கும். அடுத்து ஒற்றளபடை. ஒற்றுனா என்ன? ஒற்றுனா எக்குங்கச்சு தான் நம்ம ஒற்றுன்னு சொல்லுவோம். மெய்யெழுத்துக்களை தான் ஒற்றுகள்னு சொல்லுவோம் இல்லையா? இதுல எந்தெந்த மெய்யெழுத்துக்கள் வரும் ஒற்று அளப்பெடுக்கும் அப்படின்னாக்க ஞ, நம, ரெண்டு நாவும் வரும் நினைக்கிறேன். ஞ, நம, அடுத்து இவ்வு, இ, இல்லு, இல்லு, இந்த 10 எழுத்துக்கள். அடுத்து அக்கு, அக்குங்கிற ஆயுத எழுத்து. இது எல்லாமே உங்களுக்கு அளப்பெடுக்குமா? ஒற்றளபடை. ஓகே. ஞ, நம்ம இந்த 10 எழுத்துக்கள் அதோட சேர்த்து அந்த அக்குங்கிற ஆயுத எழுத்தும் நீண்டு ஒலிக்கும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், எகிலங்கிய, எகிலங்கிய அப்படின்னா அந்த அக்குங்கிற ஒற்றை எழுத்தானது இனிய ஓசைக்காக வேண்டி அளப்படுத்துறது பாருங்க. எங்கிறைவன், எங்கிறைவன் இனிய ஓசைக்காக வேண்டி ஒற்றை எழுத்து அளப்பெடுத்திருக்குதா? அப்ப ரெண்டு மெய்யெழுத்துக்கள் பக்கத்து பக்கத்துல வந்தா அது ஒற்றளபடை. ஈஸியா வேர்டு. நீங்க இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னா அவசியமே இல்லை. ஓகேவா? ரெண்டு மெய்யெழுத்துக்களோ அல்லது ஆயுத எழுத்தோ பக்கத்து பக்கத்துல அளப்பெடுத்தால் அது ஒற்றளபடைமா. அவ்வளவுதான் இன்னைய வகுப்பு. அடுத்து இன்னும் வேற அடுத்த பேலன்ஸ் நம்ம அடுத்த வகுப்புல பார்த்துப்போம். Thank you, all the best.